உச்ச நட்சத்திரங்கள் நடித்த ஏ சான்றிதழ் பெற்ற திரைப்படங்களுக்கு குழந்தைங்களை அழைச்சிட்டு போறதும் அதை தடுக்கிற திரையரங்கு ஊழியர்களோட பெற்றோர்கள் வாக்குவாதம் செய்யறதும் தொடர் கதையாகிட்டு வருது. இப்போ உள்ள குழந்தைங்களாம் ரொம்ப ஷார்ப்னு ஒரு தரப்பும், வன்முறை காட்சிகளை பார்க்கறதுல என்ன தப்புன்னு இன்னொரு தரப்பும் பேசுது. உண்மையில இந்த அணுகுமுறை சரியா? தலையை வெட்டுற, ரத்தம் தெறிக்கிற மாதிரியான கொடூர காட்சிகள் அடங்கிய திரைப்படங்களை குழந்தைங்க பார்க்கறதுனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படலாம்? இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். சமீபத்திய ஆண்டுகள்ல வன்முறை அதிகமா இருக்கிற பதினெட்டு வயசு தாண்டவங்க மட்டுமே பார்க்கக்கூடிய ஏ சான்றிதழ் படங்கள் நிறையவே வந்திருக்கு. பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்டான பல படங்கள் வன்முறை படங்களா தான் இருந்திருக்கு. எவ்வளவு பெரிய ஹீரோவா இருந்தாலும் ஏ சான்றிதழ் பெற்ற திரைப்படங்களை பள்ளி மாணவர்கள் பார்க்க கூடாது அப்படிங்கறதான் விதி. ஆனா பல நேரங்கள்ல ஒரு மாஸ் ஹீரோ நடிச்ச ஏ சான்றிதழ் பெற்ற திரைப்படங்கள்ல குழந்தைங்களையும் அதிகமா பார்க்க முடியுது. படத்தை ரசிக்கிற மாதிரி தானே இருக்குன்னு நம்ம அப்படியே அதை விட முடியாது. திரைப்படங்கள்ல ரத்தம் தெறிக்க இருக்கிற காட்சிகள் குழந்தைங்களோட மனசுல ஆழமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு மனநல மருத்துவர் சுனில்குமார் சொல்றாரு. குழந்தைங்களோட வயசை பொறுத்து அவங்க ஒரு படத்தை உள்வாங்கிக்கிற தன்மையும் மாறும்னு அவர் சொல்றாரு.
ஸோ முதல் அஞ்சு வயசு வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வந்து உளவியல் ரீதியா வந்து அவங்களுடைய பிரெயின் வந்து டெவலப்மெண்டல் இயர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஒரு எக்ஸ்பொனென்ஷியலா அந்த பிரெயினோட ஒரு குரோத் நடக்கிற ஒரு காலகட்டம் அது முதல் அஞ்சு வருஷம்ன்றது. குழந்தைங்க வந்து கிட்டத்தட்ட வந்து அஞ்சு லாங்குவேஜ் கூட அவங்களால ஒரே நேரத்துல கத்துக்க முடியும். எது எது அவங்கள சுத்தி நடக்குதோ அத்தனையுமே பிரெயின் வந்து உள்வாங்கிக்கிற ஒரு தன்மையுடைய ஒரு காலகட்டம். அப்போ அந்த டைம்ல நம்ம எதை கொடுக்குறோன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ முதல் அஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு அது வந்து சத்தம் தான். ஸோ திடீர்னு ஏற்படுற சத்தம், திடீர்னு ஏற்படுற அங்க இருக்கிற காட்சி மாற்றங்கள், ரத்தம் வர்றது, இந்த மாதிரியான ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சவுண்ட்ஸ், அன்எக்ஸ்பெக்டட் ஸ்டிமுலஸ் எல்லாம் வந்து பிரெயினை ஒரு த்ரெட்டுக்குள்ள கண் தள்ளிடும். இப்போ ஒரு ஏழு வயசு குழந்தைகால எது யதார்த்தம், எது நிஜம், எது கதைக்களம்ன்றதை வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய திறன் பொதுவாகவே குறைவா இருக்கும். சரிங்களா? அதாவது லாஜிக்கல் மைண்ட் அந்த அளவுக்கு ஆக்டிவா வேலை செய்யாது.
இப்படி சின்ன வயசுல நெஜம் கதைங்கிறத புரிஞ்சுக்க முடியாத வயசுல இருக்கிற குழந்தைகள் பார்க்குற அதிகமான வன்முறை படங்கள் அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமும் கூட அவங்களோட குணம், நடவடிக்கை மாதிரியான தன்மையை மாற்றி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதா ஆராய்ச்சிகளும் சொல்லுது. தொடர்ச்சியா வன்முறையை பார்க்குற ஒரு குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறமும் தன்னோட எமோஷன்ஸை கட்டுப்படுத்த முடியாத, அதிகமா கோவப்படுற, தன்னோட சிந்தனைகளை கோபமா வெளிக்காட்டுற ஒரு ஆளா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க.
நம்ம எல்லாருமே வந்து சின்ன வயசுல இருந்தே பல நடத்தைகள் நம்ம வந்து மாடல் பண்றதுதான். நம்மளை சுத்தி இருக்கிற உலகத்தை பார்த்து நம்ம அதை அப்படியே காப்பி அடிப்போம். எப்படி ரஜினிகாந்தோட ஸ்டைலை வந்து நம்ம காப்பி அடிக்கிறோமோ, இல்ல விஜயோட ஸ்டைலை நம்ம காப்பி அடிக்கிறோமோ, அது மாதிரி ஒரு ஐடென்டிட்டி ஃபார்மேஷன் நடக்கிற ஒரு காலத்துல நான் விஜய் மாதிரி வரணும், நான் அஜித் மாதிரி இருக்கணும். இப்போ அந்த அஜித்தையோ விஜயோ பத்தி பேசும்போது நிறைய பேருக்கு கோபம் வர்றதும் கொந்தளிக்கிறதுக்கான காரணம் அதுதான். அவங்கள அவங்க ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருப்பாங்க அவங்களோட சூப்பர் ஹீரோஸோட.
ஸோ அந்த காலகட்டத்துல பார்க்குற படம் வேற மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாமே சேர்ந்து கியூமுலேட்டிவா ஏற்படுத்துற ஒரு எஃபெக்ட் தான் சாமானியன் கிட்ட நீங்க வெளியில இருந்து இப்ப பாக்குறது. இப்ப சமீபமா பள்ளி சிறுவர்கள் எல்லாம் வந்து அருவாளை கையில எடுக்கிற கலாச்சாரம் வந்ததுக்கும் நம்ம இந்த சினிமாவும் ரொம்ப நெருங்கின தொடர்பு இருக்குன்றதான் உளவியல் நிபுணரா நான் கருதுறேன்.
திரையரங்குகளை தாண்டி ஏ சான்றிதழ் பெற்ற படங்களை பார்க்கறதுக்கு குழந்தைங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு. படம் ரிலீஸ் ஆன ரெண்டு மாசத்துல ஓடிடி தளங்களையும் இன்னும் சில மாதங்கள் போனா பண்டிகை கால திரைப்படங்களா டிவிலையுமே ஒளிபரப்பாக தொடங்கிடும். இந்த மாதிரியான சூழல்ல நம்ம குழந்தைங்களை எப்படி கையாளுறது?
பெற்றோர்கள் வந்து கவனத்துல எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து, நம்ம செய்யற எல்லா செயலும், நம்ம குழந்தைங்களுக்கு காட்டுற எல்லா விஷயங்களும் நல்லதோ கெட்டதோ அது எல்லாமே வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு வடுவை குழந்தையோட மனசுல ஏற்படுத்தும்ன்ற ஒரு புரிதல் நம்மளுக்கு வேணும். ஸோ ஆஸ் அ பேரண்டா அவனுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயத்த காமிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அது அப்போ பேரண்ட் மட்டும்தான் அந்த வந்து பொறுப்பு இருக்கா? அப்படி கிடையாது. சமூகத்துக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. ஆஸ் அ சமூகமா நம்மளுடைய இளைய தலைமுறைக்கு நம்ம எதை காட்டுறோம், நம்ம எடுக்கிற படங்கள் வந்து எதை நம்ம வந்து அவனுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற பொறுப்பு ஒவ்வொருத்தருடையுமான.
அதுக்காக பதினெட்டு வயசுக்கு கம்மியான பசங்க படமே பார்க்க கூடாதான்னு கேட்டா கிடையாது. ஒரு படத்தை பார்த்துட்டு வந்ததும் அதை அப்படியே கடந்து போகாம அதுல இருக்கிற நல்லது கெட்டது ரெண்டையும் குழந்தையோட டிஸ்கஸ் பண்ண முடியுங்கிற வயசு எப்ப வருதோ அப்ப அந்த படங்களை குழந்தைங்களுக்கு காட்டலான்னு மருத்துவர் சுனில்குமார் சொல்றாரு. உங்க குழந்தைக்கு என்ன மாதிரியான விஷயங்களை எந்த வயசுல காட்டுறது சரின்னு நீங்க முடிவு பண்ணுங்க. ஆனா நீங்க காட்ட போற விஷயங்கள் அவங்க எதிர்காலத்திலையும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கறத நினைவுல வச்சுக்கோங்க.